அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 37 அவா அறுத்தல், குறள் எண் 367. அவாவினை அற்ற அறுப்பின் தவாவினை தான் வேண்டும் ஆற்றான் வரும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் ஆசையை முற்றும் ஒழித்தால் அவர் கெடாமல் வாழ்வதற்குரிய நல்வினைகள் தான் விரும்பியவாறே வந்து அமையும். அதாவது அவர் என்னென்ன விரும்புகிறாரோ அதுபோல அந்த ஆசையை நாம் ஒழித்து விட்டால் அவ்வளவு விருப்பமும் அவரை வந்து சேருமா. அதாவது எப்படி கேட்டீங்கன்னா, ஆசைப்பட்டு பொருள் மீது மயக்கம் கொண்டு அதை பெறுவதற்கு அங்குமிங்கும் ஓடி அவதிப்படுவதை தவிர வேறு ஒன்றையும் காணாத ஆத்மா அதை பற்றி ஆசைப்படாமல் அதை தேடி அவதிப்படாமல் அமைதி நிலையில் இருக்கும் பொழுது அந்த பொருளே அவ ஆத்மாவின் தூய நிலை கண்டு தன்னகத்தே வந்து சேரும். இப்படித்தான் பல ரிஷிகளும் ஞானிகளும் எதன் மீதும் ஆசைப்படாமல் அவர்கள் ஒதுங்கி இருந்த பொழுது அவர்கள் விரும்பிய அத்தனை பொருட்களும் அவர்களை தேடி வந்து இமயம் போல் குவிந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த ரிஷிகளின் பெயரில் நினைவாலயங்கள், மணிமண்டபங்கள் அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் இறுதி நாளை உணர்ந்து அந்த நாளுக்கு பின் வேறு எவருக்கும் தெரியாத விஷயமான அவர்கள் இருக்கும் இடத்தை கண்டு ரசிக்கும் பாக்கியம் அவா அறுத்து இருக்கும் நிலையில் உள்ளோர்க்கு கிடைக்கும் என்பதையே அவாவினை அற்று அறுப்பின் தவாவினை தான் வேண்டும் ஆற்றான் வரும் என்ற குறள் மூலம் ஆசையற்று இருப்பவருக்கு மட்டுமே எல்லையில்லா பேரின்பம் விரும்பியபடி கிடைக்கும் என்று நமக்கு வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார்கள் இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.